திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் மாவட்ட மேலாளர் 2020 2021 காலகட்டங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு செய்து அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி அவர் வந்து துபாயில் வந்து அந்த மாவட்ட மேலாளர் சொத்து வாங்கியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருந்துச்சு. அந்த தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் நாம் மனு போட்டோம், நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மேல்முறையீட்டாளர் கருத்து தெரிவிக்கவில்லை என்பதால் இந்த தகவலை முற்றாக்கம் செய்யப்படுகிறது என்று முகமது சகீல் அக்தர் ஓய்வு மாநில தகவல் ஆணையர் வந்து தகவல் வழங்கியிருக்கிறார். நிச்சயமாக இது சம்பந்தமாக நம்ம மறு விசாரணையை கொண்டு வர வேண்டி நம்ம வந்து தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் மனு வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். நிச்சயமான நடவடிக்கை எடுத்து திருச்சி மாவட்டத்தில் முட்டுச்சந்தில் உட்பட காலையில் 6 மணிலேருந்து 24 மணி நேரமும் சரக்கு கிடைக்குது சமயபுரத்துலேருந்து மண்ணச்சநல்லூர்லேருந்து. ஆக அரசு அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற வகையிலும் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிற வகையிலும் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக இந்த வழக்கு முற்றாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வழக்கில் நம்ம விசாரணையை நம்ம எடுத்துச் செல்வோம்.